பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 19 முதல் 20 வரை. உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரில் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றைய பொழுதிலே அநேக காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு பொழுதும் உமது திரு சமூகத்தை தேடி வந்து குடும்பத்தோடு இருந்து ஜெபித்த பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு இரவு முழுவதும் உமது வான தூதர்களை அனுப்பி எங்களை சூழ்ந்திருந்து பாதுகாத்து எங்களுடைய வீட்டையும் எங்களுடைய நில புலன்களையும் ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களையும் பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அதிகாலையில் எழுந்த பொழுது வல்லமையான உமது வார்த்தைகளை கொடுத்து இந்த வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே நீர் எங்களுடைய உள்ள கதவை தட்டுகின்றீர். எனவே தான் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மீது ஊற்றப்பட்டு இருப்பதை உணர்ந்து அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி இருக்கவும் உமது பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே ஒரே குடும்பமாய் இருந்து ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் அனைவருமே பாவிகள் சுவாமி. இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் கூட ஆண்டவரே அநேக பாவங்களில் நாங்கள் விழுந்து விடுகின்றோம். இதுவரை செய்யாத பாவங்களை கூட நாங்கள் செய்யும்படியாக நாங்கள் பலவீனம் அடைந்து விடுகின்றோம். சோதிக்கக்கூடியவன் எங்களை சோதிக்கக்கூடிய நேரத்திலே எளிதாக அவனுடைய கரங்களில் விழுந்து ஆண்டவரே பாவத்திற்குள் அகப்பட்டுக் கொள்கிறோம் சுவாமி. நாங்கள் வாசிக்கின்றோம் மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஐயோ, பாவத்தில் விழ செய்யும் உங்களுக்கு கேடு. பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு என்கின்ற வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. அநேக பிள்ளைகளை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அவர்களை விழ வைத்து அதில் மகிழ்ச்சி கொண்டு இருக்கின்றோம். நாங்களும் பாவத்தில் விழுந்து இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒரு ஆழ்கடலில் விழுந்து தத்தளிப்பதை போல பாவத்தில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. பாவம் செய்யக்கூடிய எவனும் பாவத்திற்கு அடிமை ஆகிறான் என்பதை ஆண்டவரே அறிந்து இருக்கின்றோம். ஆனால் நீர் இந்த உலகத்தில் எங்களை தேடி வந்து இச்சிறியோரில் ஒருவர் கூட நெறித்தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையினுடைய விருப்பம் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களுக்காக கல்வாரி வேதனையை அனுபவித்து கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திலே உம்மையே தகன பலியாக கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தின் வழியாக எங்களை மீட்டு ரட்சித்திருக்கிறீரே சுவாமி. உமது மீட்பை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே அப்பா, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அதே மீட்பை கொண்டு இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களையும் யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கிறோமோ சிக்க வைத்திருக்கிறோமோ அவர்களையும் மீட்டு ரட்சிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்திலே ஒரு அமைதி இல்லை ஆண்டவரே. அநேக தாய் தந்தையர்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு, ஐயோ என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய கருவறையில் இருந்துதானே வந்திருக்கிறார்கள், அவர்களுக்குள் ஒரு சமாதானம் இல்லையே, ஒரு சந்தோஷம் இல்லையே, நில புலனுக்காக சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து கொண்டு இருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்றும் உம்மை நோக்கி வேதனையோடும் கண்ணீரோடும் செபிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய கூக்குரலை கேட்டு அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவ சாபங்களை அப்புறப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தோடு யார் யாரெல்லாம் செபிக்கிறார்களோ அவருடைய குடும்பத்தில் உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக, அனைவரும் தூய்மை அடைவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக கடன் வாங்கிவிட்டேனே, அதை என்னால் திரும்ப கொடுக்க முடியவில்லையே. என்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக, மகனுடைய திருமணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் வாங்கி அதிகமாய் செலவழித்து விட்டேனே, வருமானத்திற்கு வழி இல்லையே, நான் என்ன செய்வேன்? அநேக பேர் என்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து வாங்கிய கடனை கேட்டு என்னை கஷ்டப்படுத்துகிறார்களே, அவமானமான வார்த்தைகளினால் பேசுகிறார்களே, நான் என்ன செய்வேன், யாரிடம் கேட்பேன் என்கின்ற மன வருத்தத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. நீயோ கடன் வாங்க மாட்டாய், நீயோ கடன் கொடுப்பவனாய் மாறுவாய் என்று இணைச்சட்டம் 28வது அதிகாரம் 13-14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறதை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் மகிழ்ச்சியோடு வாழ போதும் என்கின்ற மனநிலையை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, வரவுக்கு மீறி செலவு செய்தால் அந்த குடும்பம் நிலைத்திருக்காது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை உமது கரங்களில் இருந்து பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னீரே. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஆண்டவரே உமது திருமுகத்தை பார்த்து கல்வாரி சிலுவை உற்று நோக்கி கண்ணீரோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தன்னுடைய தேவைகளை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது உமது அன்பு தந்தையை உமது அன்பு தாயை நீர் உற்று கவனித்தீரே. அன்பு தந்தையை விண்ணகத்தை நோக்கி பார்த்தீரே அப்பா. அன்பு சீடரை உற்று நோக்கினீரே சுவாமி. அந்த கருணை மிக்க பார்வை எங்கள் மீதும் கடந்து வர வேண்டுமாயும் எங்களையும் அதே போல் பார்த்து ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பொருத்தனையோடு ஜெபிக்கின்றோம், உம்மை தேடி வந்து ஜெபிக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஏமாற்றி விடாதபடி, பொய் சொல்லி விடாதபடி, குற்றம் புரிந்து விடாதபடி என் ஆண்டவருடைய விருப்பத்தை மட்டுமே நிறைவேற்றி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, அநேக பிள்ளைகள் கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு உலகத்திலே பல இடங்களிலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். நேற்று இருந்தவர்கள் இந்த நாளில் உயிரோடு இல்லை தகப்பனே. அப்படிப்பட்ட நோய்களினால் அனுதினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த உலகத்திலே மரித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எல்லா மருந்துகளையும் உருவாக்கி இருக்கின்றீர். நீரே எல்லோருக்கும் ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே மருத்துவர்களுக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் ஞானத்தை கொடுத்து இருக்கின்றீர். அவர்களோடு பேசி ஆண்டவரே பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் உகந்த மருந்துகளை கண்டுபிடித்து அதன் வழியாக உரிய சிகிச்சை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இரக்கத்தின் கன்னிகையே, உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதும் பொருத்தனையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கக்கூடிய மனநிலை எங்களுக்கும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.